மக்களே, 2018-19 டைமில் வந்து நேக்கட் ஸ்போர்ட்ஸ் பைக் வாங்கணும்னாலே நிறைய பேர் ஃபோக்கஸ் பண்ணுற ஒரு செக்மெண்ட் 200cc segment தான். பட் இப்போ நம்ம 2025இல் இருக்கோம். 160cc 150cc தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். Because அதில் நிறைய மோட்டார் சைக்கிள் வந்துருச்சு, நிறைய விஷயங்கள் அப்கிரேட் ஆயிருச்சு. அப்படி இருந்தாலும் 200cc என்னதான் ஐடென்டிஃபை பண்ணுற விதத்தில் இல்லைனாலும் டிவிஎஸ் வந்து அவங்களோட 200cc update பண்ணியிருக்காங்க. இது 20th anniversary edition. Apache வந்து இந்தியன் மார்க்கெட்டில் வந்து 20 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஒரு ஆனிவர்சரி செலிப்ரேஷன் இந்த மாடல் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த 20th ஆனிவர்சரியில் என்னென்ன புதுசாக பண்ணியிருக்காங்க? ஆல்ரெடி 200 4Vயோட வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அதில் இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொல்லியிருந்தோம். அதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா? இந்த 200cc மிச்ச 200ccயோட காம்படிட் பண்ணுற ரேஞ்சில் இருக்கா? என்ன புதுசாக இருக்குது? எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்கணும். பார்க்கலாமா? வாங்க.
Gotta live it your way.
Special thanks to Sivakrishna TVS, Kamarajar சாலை, மதுரை. இந்த RTR 200 பற்றி என்கொயரி இல்லை வேறு ஏதாவது டிவிஎஸ் பைக்ஸை பற்றி என்கொயரி அப்படின்னா அவங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. RTX சென்டாருக்கு டெஸ்ட் டே பண்ணி பார்க்கணும், இல்லை பைக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாலும் அங்கே வெஹிக்கிள்ஸ் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம். மகளே, 2025 Apache RTR 200 4V எப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து புதுசாக 8லேருந்து 9 சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்கிறது வந்து இந்த ஹெட்லைட் தான். ஹெட்லைட்டோட டிசைனை ரீடிசைன் பண்ணிட்டாங்க, கம்ப்ளீட்லி சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனில் எல்லாம் பெருசாக இருந்துச்சு. செகண்ட் ஜென்ரேஷனில் கொஞ்சம் சின்னது பண்ணாங்க. தேர்ட் ஜென்ரேஷனில் இன்னும் கொஞ்சம் சின்னது பண்ணாங்க. இப்போ தேர்ட் ஜென்ரேஷனோட ஃபேஸ் லிஃப்ட்டில் இன்னும் சின்னது பண்ணியிருக்காங்க. ப்ரொஜெக்டர் அப்கிரேட் ஆயிருக்காங்க. இதிலே வந்து லோ பீம் ஹை பீம் வந்துடும். அண்ட் இது வந்து டிஆர்எல், நீங்கள் ஆன் பண்ணாலே க்ளோ ஆகும், நீங்கள் பார்க்கலாம். ஓகே, நல்ல விசிபிலிட்டி இருக்குது. வெயில் என்ன தான் அதிகமாக அடித்தாலும் டிஆர்எல் வந்து க்ளோ ஆகிறது தெரியுது. ஆனால் அதே மாதிரி லைட்டோட இன்டென்சிட்டி அண்ட் த்ரோவும் கொஞ்சம் பெட்டர் ஆக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதனால ஹெட்லைட் அப்கிரேட் ஆயிருக்கு, ஹெட் லைட்டிங்கும் அப்கிரேட் ஆயிருக்கு, ஹெட்லைட்டோட டிசைனும் அப்கிரேட் ஆயிருக்கு. இங்கே ஒரு விங்லெட் டிசைன் மாதிரி இருக்கு. ஓகே, அதோட குவாலிட்டி ஓகே, பட் டிசைனும் கொஞ்சம் இந்த ஸ்போர்ட்ஸ் நேச்சருக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. India flag, number plate holder, இண்டிகேட்டரை LED இண்டிகேட்டரை upgrade பண்ணியிருக்காங்க, நல்ல விஷயம். அண்ட் ஃப்ரண்ட்ல யூஎஸ்டி ஃபோக்ஸ் வந்துருது. இது புதுசான்னு கேட்டிங்கன்னா புதுசு கிடையாது. 37 mm USD forks already புது மாடலில் இருந்தது தான். இப்போ அகைன் இதுலேயும் கண்டினியூ பண்ணியிருக்காங்க. இது டாப் ஸ்பெக் வேரியன்ட். இந்த வேரியன்ட்ல மட்டும்தான் இந்த ஃபீச்சர்ஸ்லாம் வரும். பேஸ் வேரியன்ட் இருக்குது, டாப் வேரியன்ட் இருக்குது. அதெல்லாம் பற்றி நெக்ஸ்ட் பார்ப்போம். ஃப்ரண்ட் ஃபெண்டரு ஓகே, டீசெண்டான சைஸ், ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது. 160ccயில் நம்ம பார்க்குற மாதிரியே தான் இருக்குது. ஆனால் அலாய்வீலோட பேட்டர்னை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த பேட்டர்ன் பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரோட்டில் வந்து ரோல் அவுட் ஆகும்போது பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஃப்ரண்ட்ல petal disc and dual channel ஏபிஎஸோட RLP rear lift control அந்த ஃபீச்சர் ஆட் பண்ணியிருக்காங்க. பிரேக்கிங்கை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணியிருக்கோன்னு சொன்னாங்க. ரியர் பிரேக்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா சிட்டி ரேஞ்சஸில் ஸ்லோ ஸ்பீட்ஸில் ஒரு மினிமம் ஸ்பீடில் நீங்கள் போகும்போது அப்ளை பண்ணுறதுக்கு நல்ல பிரேக்ஸ். இந்த பைக்கோட பர்ஃபார்மன்ஸை நம்ம ஃபுல்லாக ஃபீல் பண்ணும்போது ஃப்ரண்ட் பிரேக்ஸை நம்ம அப்ளை பண்ணுறோம்னா பைட்டிங் அண்ட் ஸ்டாப்பிங் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லி தோணுது.
ஓவர் அடிக்குவேட்டாக இல்லை, but still stopping is good அப்படின்னு நான் சொல்கிறேன். டெஸ்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் ரைட் ரிவ்யூவில் பார்ப்பீங்க. அண்ட் இந்த கலர் ஸ்கீம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த கிரே டோன், கிரேல வந்து இங்கே டிவிஎஸோட லோகோ பிளாக்ல இருக்குது, சென்டர் டேங்கோல் பிளாக்ல இருக்குது, கிராஃபிக்ஸ் ரெட்டில் பண்ணியிருக்காங்க. புது கிராஃபிக்ஸ் தான் அது. 204Vயோட கிராஃபிக்ஸ் இந்த சீட் கவுல் கீழே வருது. பின்ன டிவிஎஸ் ரேசிங்கோட பேட்ச். ஓகே, இந்த கலர் ஸ்கீம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இங்கே ஆர்டிஆரோட பேட்ச் வந்துருது. ஓகே, இந்த கலருக்கு ரெட் கலர் அலாய் வீல் கொடுத்துருக்காங்க. நைஸ், டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஒரு விதத்தில் வந்து யூனிக்காகவும் இருக்குது, சட்டலாகவும் இருக்குன்னு சொல்லலாம். ஃப்ரண்ட் வீல் மட்டும்தான் ரெட் கலர் அலாய் வீல், பின்னாடி பிளாக் கலர் அலாய் வீல் நீங்கள் பார்க்கலாம். இந்த டிஃபரன்சியேஷன் இதெல்லாம் டிவிஎஸ் பெட்டராக பண்ணுவாங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த 20th ஆனிவர்சரியில் நிறைய புது கலர் ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. என்னென்ன கலர்ன்றது ஸ்க்ரீனில் பாருங்க. உங்களுக்கு எந்த கலர் ஸ்கீம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. எனக்கு பிடிச்ச கலர் இந்த கிரே அண்ட் பிளாக். பிளாக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Because அது வந்து அதில் கொடுத்துருக்க அந்த ரெட் கிராஃபிக்ஸ் தான் ஹைலைட் பண்ணி காமிச்சிச்சு அப்படின்னு சொல்லணும். இன்னொரு safety upgrade, traction control load பண்ணியிருக்காங்க. பின்னாடி 130 செக்ஷன் டயர்ஸ் தான் வருது. ஒரு 140 செக்ஷன் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம 150 சிசிலே 150 செக்ஷன் டயர்ஸ்லாம் பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது 130 அப்படின்னும் போது கம்மியாக தெரியுது. ஒரு 140 கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். அந்த பிரேக்கிங் என்ஹான்ஸ்மெண்ட்டுக்கும் அது ஹெல்ப் பண்ணியிருக்கும். அண்ட் அதே மாதிரி ஹை ஸ்பீட் க்ரூசிங்க்கும் அது ஹெல்ப் பண்ணியிருக்கும். ஸ்டெபிலிட்டி, பிரேக்கிங் எல்லாமே பெட்டராக இருக்கும். ஒரு 10 செக்ஷன் அதிகப்படுத்துறதுனால. ஒரு 10 செக்ஷன் டயரை பெருசு பண்ணிட்டா எல்லாமே சரியாயிருமான்னு கேட்கலாம். ஓரளவுக்கு சரியாயிரும். அதனால இந்த டயர் அப்கிரேட் நான் எதிர்பார்த்தது, பட் 130லே இருக்குது. ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஒரு சேஃபான ஃபீச்சர். இப்போ இந்த தர பார்த்தீங்கன்னா மண்ணூருக்கு, அதே மாதிரி கல்லூருக்கு. இப்போ நீங்கள் சடன் த்ராட்டில் கொடுக்குறீங்க அப்படின்னா வீல் வந்து அங்கிட்டு இங்கிட்டு போகாது, கண்ட்ரோல்டாக இருக்கும். அதான் ஒரு சேஃபான ஃபீச்சராக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வெட் ரோட் கண்டிஷன்லேயும் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லா ரோட் கண்டிஷனுக்கும் தேவையான ஒரு விஷயம் இந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோல். இப்போ அது நெசசரி சேஃப்டி ஃபீச்சர் ஆயிடுச்சு, அது இந்த பைக்கில் இருக்குது. கூல். ஆனால் அதே மாதிரி adjustable clutch and brake levers, இது வந்து 2018லேயே இருந்துச்சு. தேர்ட் ஜென்ரேஷன் அப்கிரேட்லேயே வந்து இதை கொடுத்துட்டாங்க. And kill switch, mode button. And மெயினான சேஞ்ச் இந்த பைக்கில் டிஎஃப்டி கிளஸ்டர் இப்போ புதுசாக கொடுத்துருக்காங்க. இது நம்ம வந்து ஆல்ரெடி ஆர்டிஆர் 310ல் பார்த்துருக்கோம். அண்ட் அதுக்கப்புறம் 160ல் பார்த்தோம் ஆனிவர்சரியில். அண்ட் இதுலேயும் இருக்குது. இது நல்ல விஷயம், பார்க்க டீட்டெயில்டாக இருக்குது. அதே மாதிரி top speed, average speed, instant fuel efficiency, 0 to 60, traction control, ride mode, fuel gauge, அதுக்கப்புறம் gear position indicator and indications எல்லாமே வந்துருது. பட் இது ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் மொபைலை பேர் பண்ணி மொபைல்லேருந்து தான் எல்லாத்தையும் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு ஸ்விட்ச் கொடுத்து அதை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். இது வந்து எல்லாராலையும் ஆக்சஸ் பண்ண முடியுமானா அது டவுட்டு தான். Because இந்த ட்ரிப் கம்ப்யூட்டர்ஸை மாற்றுறது கூட இண்டிவிஜுவல் சுவிட்ச் கிடையாது. ஐ பட்டன் கொடுத்துருக்காங்க, அது ப்ளூடூத்துக்கு. மோட் பட்டன் கொடுத்துருக்காங்க, மோட் சேஞ்ச் பண்ணுறதுக்கு. இதை தவிர்த்து வேற சுவிச்சஸ் இல்லை கிளஸ்டர் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு. அட்லீஸ்ட் ட்ரிப் கம்ப்யூட்டர் மாற்றுறதுக்காக ஒரு பட்டன் கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அண்ட் இந்த பைக்கில் 3 ரைட் மோட் இருக்கு. ரைட் மோட் ஆல்ரெடி இருந்தது தான். 200 சிசிக்கு ரைட் மோட்ஸ் அவசியமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவசியமான்னு கேட்டீங்க அப்படின்னா அவசியம் அந்த அளவுக்கு இல்லை. பட் இந்த 200 சிசியில் மிச்ச பைக்ஸோட ஒரு டிஃப்ரென்ஸ் கிரியேட் பண்ணும்.
ஆனால் அதே மாதிரி இந்த மோட் டிஃபரன்சியேஷனை கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா? மேக்ஸிமம் இது சூப்பர் பைக்ஸில் தான் பார்க்க முடியும். 600 ccக்கு அபோவ் இருக்க பைக்ஸில் கண்டிப்பாக நம்ம பார்க்குறோம். ஈகோ மோடு, ரைடர் மோடு, அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் மோடுன்னு. இதுலேயும் அதே மாதிரி தான் உங்களுக்கு. இந்த பைக்கோட இன்ஜின் 197 cc oil cooled engine தான். 4 valve SOHC race tune fuel injection use பண்ணியிருக்காங்க. 20.8 horse power, 17.2 NM torque and 5 speed gear box தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பைக்கில் பெருசாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ். 5 ஸ்பீடில் தான் ஸ்டில் வருது. இதை 6 ஸ்பீட் கியர் பாக்ஸாக மாற்றிருந்தாங்கன்னா இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். பட் இன்னும் 5 ஸ்பீட் கியர் பாக்ஸில் தான் இருக்குது. And assist slipper clutch load பண்ணியிருக்காங்க. எஃபோர்ட்லெஸ்ஸான இன்ஜின் பிரேக்கிங் இருக்கும். அதே மாதிரி கிளச் உங்களுக்கு ஆக்சஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அந்த ரைட் குவாலிட்டி கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. அண்ட் ஓவராலாக இந்த பைக்கோட இன்ஜின் ஒரு சாஃப்ட் நேச்சரில் தான் இருக்குது. எக்ஸாஸ்ட் நோட்டும் பெட்டராக இருக்கும், அதை நம்ம கேட்கலாம். அண்ட் அதே மாதிரி இந்த த்ராட்டில் கிரிப்பு ஒரு நல்ல ரைட் ஃபீலை கொடுக்கும். அந்த கம்ஃபர்ட் ஓரியன்டாக சொல்கிறேன். ரைட் குவாலிட்டி வேறு, ரைட் கம்ஃபர்ட் வேறு. இதில் வந்து அந்த ரெண்டையுமே நல்லா மீட் பண்ணியிருப்பாங்க. Because எல்லாமே அந்த சாஃப்ட் நேச்சரில் இருக்கும். எக்ஸாஸ்ட் நோட் கேட்போம். ஸோ கிராங்க் ஆகும்போதே ஒரு நல்ல சவுண்ட் இருக்குன்னு சொல்லலாம். ரெவ் பண்ணுறேன். 6000 RPM மேலே எக்ஸாஸ்ட் நோட் நல்லா இருக்குது. ஐடியலாகவே ஓரளவுக்கு பீட் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் ஃபீல் கிடைக்குது. ஆனால் அதே மாதிரி டிவிஎஸ் பைக்ஸ் எல்லாத்துலேயும் நான் சொல்கிற ஒரு விஷயம், அந்த த்ராட்டில் கிரிப் வந்து நல்லா கொஞ்சம் திக்காக கொடுப்பாங்க. அதனால் அது ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் கொடுக்கும். குரோம் லீவர்ஸ்னால இது வந்து நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கிரிப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நான் நிறைய ரிவ்யூஸில் சொல்லியிருக்கேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். கிரிப்பாகவும் இருக்கும், கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும். அண்ட் அந்த ஃபுட் பெக்ஸும் வந்து ரப்பர் ஃபுட் பெக்ஸாக கொடுத்துருப்பாங்க. நம்ம லெக் பிளேஸ் ஆகிறதும் கம்ஃபர்ட் ரேஞ்சில் இருக்கும். ஸோ இந்த இன்ஜினோட நோட்டு அண்ட் இந்த இன்ஜினோட பவர் டெலிவரி வந்து ஒரு லீனியர் ரேஞ்சில் இருக்கனால உங்களுக்கு வந்து அந்த ரைட் குவாலிட்டி கொஞ்சம் பெட்டராக இருக்கும். என்னதான் 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் இல்லை அப்படின்னாலும் ஒரு டீசென்டான பவர் டெலிவரியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஜின். பட் மிச்ச 200 cc எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது இந்த பைக்கோட பவர் கம்மி தான். இந்த பைக்கை ரைட் பண்ணதில் நான் ஃபீல் பண்ணதை சொல்லிடுறேன். ரைடிங் ட்ரையாங்கிள், ரைடிங் போஸ்டர், அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ஜின் ஹார்ட்வேர், இன்ஜினோட sub hardwares and power delivery எல்லாமே வந்து சிட்டி ரைட் ஃபோக்கஸ்டாக இருக்குது. சிட்டிக்குள்ளே டெய்லி யூஸ் பண்ணலாம், சிட்டிக்குள்ளேயே யூஸ் பண்ணலாம். ஹைவேஸில் வந்து ரேராக யூஸ் பண்ண முடியும். ஏன்னா நான் ஹைவேஸில் க்ரூஸ் பண்ண ட்ரை பண்ணால் கூட அந்த இன்ஜின் வந்து 5th கியரில் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருக்குது. ஒரு கம்ப்ளீஷன் ஃபீல் கிடைக்கல. நான் சொன்ன எல்லா விஷயங்களும் அந்த இடத்துல ஃபீல் பண்ணனால மொத்தமாக கன்க்ளூட் பண்ணி சிட்டிக்கு ஒரு பர்ஃபெக்ட் பைக். மக்களை, TVS Apache RTR 200 4V highway ட்ராக்ல இருக்கும். எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்றதை பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, எக்ஸாஸ்ட் நோட் நல்லா தான் இருக்குது. 6000 RPM மேலே லவுடாக இருக்குது. ஸோ கிளச் ஆக்சஸ் ஸ்மூத்தாக தான் இருக்குது. அதே மாதிரி குரோம்னால கொஞ்சம் க்ரிப்பாகவும் இருக்குன்னு சொல்லலாம். அட்ஜஸ்டபிள் கியர் ஷிஃப்டிங்கும் சாஃப்ட் சைடில் தான் இருக்குது. அர்பன் மோடில் இருக்குது. பவர் டெலிவரி பார்க்கலாம். இது நியூ பைக்னால ஸ்போர்ட்ஸ் மோட் எனேபிள் ஆகாது. 8 km per hour.
அர்பன் மோடில் ஃபஸ்ட் கியரில் 42 போகுது. அதே மாதிரி நீங்கள் பார்க்கலாம், இந்த அப் ஷிஃப்ட்டு இண்டிகேட்டர், அதை வந்து கியர் ஷிஃப்ட் இண்டிகேட்டர்னு சொல்லுவாங்க. அந்த இண்டிகேட்டர் படி நீங்கள் கியர் ஷிஃப்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து ஒரு இன்ஜின் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாமல் ஸ்மூத்தாக ட்ரைவ் பண்ணக்கூடிய ஒரு இண்டிகேட்டர்னு சொல்லலாம். செகண்ட் கியரில் மேக்ஸிமம் 60, தேர்ட் கியரில் மேக்ஸிமம் 82, ஹை ஸ்பீட் அலர்ட்லாம் கொடுக்குது. ஃபோர்த் கியரில் மேக்ஸிமம் 100. ஓகே, இது அர்பன் மோட். அப்படியே ஸ்போர்ட்ஸ் மோட் போனோம்னா இதுலேருந்து ஒரு 10 to 15 kilometre per hour, ஒரு 20 கிலோமீட்டர் கூட வச்சுக்கோங்களேன். 10 to 20 kilometre per hour அதிகமாக கிடைக்க சான்ஸ் இருக்குது. Because அதில் வந்து ஃபுல் பவர் ஓப்பன் ஆயிரும். இது நியூ பைக்னால நமக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் மோட் எனேபிள் ஆகலை. நியூ பைக்னால அர்பன் மோட் மட்டும்தான் எனேபிள் ஆயிருக்கு. ஓகே, அதே மாதிரி இந்த பைக்கில் நான் ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, சிக்ஸ்த்து கியரில் இது 5 ஸ்பீட் கியர் பாக்ஸு, ஒரு இன்கம்ப்ளீஷன் ஃபீல் இருந்துகிட்டே இருக்குது எனக்கு. நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நான் இப்போ ஒரு ஹைவேல ஒரு லாங் க்ரூஸ் பண்ண போகிறேன், இல்லை நான் எமர்ஜென்சிக்கு வேகமாகவும் போகிறேன் அப்படின்னா, இப்போ நான் ஃபிஃப்த்து கியர் அப்ளை பண்ணிட்டேன், அதுக்கு மேலே கியர் இல்லை. ஓகே, இப்போ நான் வந்து 6000 RPM cross பண்ணுறேன் அர்பன் மோடில். ஸ்போர்ட்ஸ் மோடில் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக போகணும்னு வச்சுக்கலாம். அந்த 6000 to 7000 RPMல ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிச்சிருது. இங்கே பாருங்க, இது ஸ்போர்ட்ஸ் மோட்லேயும் இப்படி தான் இருக்கும். ஒரு கம்ப்ளீஷன் ஃபீலே எனக்கு கொடுக்கல, இன்ஜின் ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. நான் ஹைவேல க்ரூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு 90 to 100 cruise பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இந்த பைக்கில் இந்த ஒரு விஷயம் நான் ஃபீல் பண்ணது. 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா சூப்பர் பேக்கேஜாக இருந்திருக்கும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. அதே மாதிரி ரியர் டயர்ஸை கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்கலாமோ அப்படின்றது என்னோட கருத்தாக இருக்குது. ஏன்னா நம்ம 160க்கு 200க்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்துச்சுன்னா பையிங் ப்ரிஃபரன்ஸ் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அப்படின்றதான் என்னோட கருத்து. ஓகே, பவர் லேக் பார்க்கலாம். இப்போ ஃபோர்த்து கியர் 70லேருந்து ஒரு 40 போயிடுவோம். 40க்கு கீழே போயாச்சு. Nice. 40 is not a deal. 40லாம் பிரச்சனையே கிடையாது. ஓகே, 30 போவோம். 30 பெரிய இஷ்யூவே இல்லை. இஷ்யூ இல்லை அப்படின்னா செயின் சட்டர் ஆகலை, இன்ஜின் அடிக்கலை. ஓ, லோன் சூப்பராக கேலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் கியரில் 20 பிலோ.
வாவ், நான் இந்த லோ அண்ட் டார்க் வந்து பெட்டராக இருக்கிறத ஃபீல் பண்ணும்போது வாவ் அப்படின்ற ஒரு வேர்ட் தான் வருது. ஓகே, 0 to 60 பார்க்கலாம். 3, 2, 1, கோ. அர்பனில் கொஞ்சம் ஃப்ளாட் பவர் டெலிவரி தான். 3 கியர் மாற்றி தான் நம்ம 60 போகணும். இது அர்பன் மோட். ஸ்போர்ட்ஸ் மோடில் இன்னும் ஒரு 1.5 செகண்ட்ஸ் ஸ்பீடாக கிளாக் ஆகும் அப்படின்றது என்னோட கருத்து. ஒரு செகண்டாவது ஸ்பீடாக கிளாக் ஆகிருக்கும். ஓகே, டர்னிங் ரேடியஸ் பார்ப்போம். ட்ரைவ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. அந்த ட்ரைவ் குவாலிட்டியை வந்து என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, டர்னிங் ரேடியஸ் வந்து கொஞ்சம் லாங் தான். Because handle பாரோட லென்த் அதிகம். அதே மாதிரி இந்த ரேடியஸ் ரேஞ்ச், இந்த ஹேண்டில் பார் சீக்கிரமாக வந்து டேங்க் கிட்ட வந்துடும். அதனால் நீங்கள் ஒரு சின்ன ரோட்ல யூட்டன் எடுக்கணும்னா ரெண்டு தடவை போயிட்டு தான் வந்து எடுக்கணும். ஓகே, இப்போ 60 to 0 rear பிரேக்ஸில் பார்ப்போம். ஓகே, டயர் ஒரு சைடாக போகுது. வெறும் ரியர் பிரேக்ஸில். அதுவும் ரொம்ப பேனிக்காக நான் அப்ளை பண்ணலை. அதனால் ரியர் பிரேக்ஸ் அகைன் நம்ம செக் பண்ணுவோம். இப்போ 60 to 0 rear brakes. கிராஜுவலாக பைட் பண்ணோன்னா டயர் இந்த மாதிரி ஸ்கிட் ஆகலை. அப்போ நான் ஓவர் பைட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸ்லோ ஸ்பீடில் மட்டும் ரியர் பிரேக்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. பேனிக் பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்காகவே ஃப்ரண்ட் பிரேக்ஸ். ஏன்னா ஃப்ரண்ட் பிரேக்ஸ் எப்பயுமே மேக்ஸிமம் பைக்ஸில் அடிக்குவேட்டாக இருக்கும். பட் எல்லா டைம்லையும் அதை யூஸ் பண்ண முடியாது. பட் டுவல் சேனல் ஏபிஎஸ் இருக்கனால it's not a deal. இப்போ நம்ம 60 to 0 front பிரேக்ஸில் பார்ப்போம். பைட்டிங் கொஞ்சம் ஓகே தான். அடிக்குவேட் அப்படின்னு சொல்ல முடியாது, பயங்கரமாக ஸ்டாப் ஆகுதுன்னு சொல்ல முடியாது. பட் அந்த கிராஜுவல் ஸ்டாப்பிங் தான் இருக்குது. இந்த பைக்கில் அவங்க யூஸ் பண்ணியிருக்க ஹார்ட்வேர், அந்த ஹார்ட்வேரோட டியூனிங்லாம் பார்க்கும்போது இது கம்ப்ளீட்லி சிட்டி ஃபோக்கஸ்டாக இருக்க மாதிரி தோணுது. இந்த 200cc Bike பர்ஃபார்மன்ஸ்க்கு மேக்ஸிமம் இந்த அடிக்குவேட்டான பிரேக்ஸ் நம்ம எதிர்பார்ப்போம். ஏன்னா அது தேவைப்படும். இப்போ NS 200 எடுத்துப்போம், நம்ம MT 15 எடுத்துப்போம், R15 எடுத்துப்போம், ஃப்ரண்ட் பிரேக்ஸ்லாம் வேறு மாதிரி பர்ஃபார்ம் பண்ணும். Because அந்த பர்ஃபார்மன்ஸ் இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இதில் வந்து அந்த பைட்டிங் ரேஞ்சும் ஸ்லோவாக இருக்குது, ஸ்டாப்பிங்கும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குன்றது தான் என்னோட கருத்து. ஸோ நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அண்ட் ஃபைனலாக வைப்ரேஷனை செக் பண்ணிடுவோம். இப்போ நான் நிப்பாட்டுறேன் பைக்கை. ஓகே, ஃபஸ்ட் கியரில் மூவ் பண்ணுறோம். 4000, 4500க்கு மேலே ஃபுட் பெக்ஸில் தெரியுது. 5000 கிட்ட நியர்லி. அது அப்படியே 6000ல தான் சீட்டுக்கிட்ட வருது. ஓகே, 6,500ல சீட்டில் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகுது. 7ல் ஆனால் ஹேண்டில் பார் வரவே இல்லைங்க வைப்ரேஷன். வாவ், அதுவும் பெரிய வைப்ரேஷன் சொல்ல முடியாது, கண்டிப்பாக சொல்ல முடியாது. அதனால் வைப்ரேஷன் ஃப்ரீ மோட்டார் சைக்கிள் தான் சொல்லுவேன் நான். அப்படியே பயங்கரமான வைப்ரேஷன் இருக்குன்னு சொல்ல மாட்டேன். ஸோ இந்த பைக்கோட பவர் டெலிவரி வந்து இந்த ஃபியூல் எஃபிஷியன்சி ஃபோக்கஸ்டாக இருக்குது. அண்ட் இந்த பைக்கோட riding triangle, riding posture and use பண்ணியிருக்க ஹார்ட்வேரோட டியூனிங் எல்லாமே சிட்டி டிரைவ் ஃபோக்கஸ்டாக இருக்குது. சிட்டி ரைட்ஸ் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். பட் ஹைவேஸில் ரேராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த RTR 200ல் நெக்ஸ்ட் புது அப்டேட்டில் நான் எதிர்பார்த்த ஒரு விஷயம் 6 speed gear box, tyre size கொஞ்சம் பெருசு பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்றது தான். ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்னு பார்த்தோன்னா power delivery, linear power delivery and power modes கொடுத்துருக்காங்க. அண்ட் லோ அண்ட் டார்க் நல்லா இருக்குது. அண்ட் அந்த மிட் ரேஞ்சில் பவர் கொஞ்சம் நல்லா ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது. ஓகே, இதெல்லாம் ப்ரோஸ். கான்னு பார்த்தோன்னா பிரேக்கிங் கொஞ்சம் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணால் பெட்டராக இருக்கும். அண்ட் அதே மாதிரி 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும். அண்ட் கான்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த பைக்கில் 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்கலாம் ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து ரியர் டயர்ஸை கொஞ்சம் பெருசு பண்ணி தான் மேபி இந்த பிரேக்கிங் இன்னும் கொஞ்சம் அடிக்குவேட் ஆயிருக்குமோன்றது என்னோட கருத்து. பட் ஸ்டில் இந்த பிரேக்கிங் இம்ப்ரூவ் பண்ணாலும் நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு விஷயம் மட்டும் அப்கிரேட் ஆயிருச்சு அப்படின்னா ஒரு சூப்பர் பேக்கேஜாக இருக்கும் இந்த RTR 200. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Apache RTR 200 4V யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்குன்றதை பார்ப்போம். சீட் ஹைட் லோவாக தான் இருக்குது, பட் ஸ்டெப் சீட் தான். டேங்க் பெருசாக இருக்குது. இந்த லெவலில் நீங்கள் பார்க்கலாம். டேங்க் டு பில்லியன் சீட் ஒரே லெவலில் இருக்குது. ஓகே, ஹேண்டில் பார் ஒய்டாக இருக்குது. எல்லாம் நம்ம இங்கேருந்தே பேசுகிறோம், உட்காந்து பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சேடல் வந்து ரொம்ப ஹைட்டு கிடையாது, நீங்கள் பார்க்கலாம். டீசென்ட். ஓகே, எஃபோர்ட்லெஸ்ஸாக பைக்கில் கெட்டின் ஆயிடலாம். சீட் ஃப்ளாட்டாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி ரெக்ஸினும் சாஃப்ட் தான், ஃபோமும் சாஃப்ட் ரேஞ்சில் தான் இருக்குது. கம்ஃபர்ட் நல்லா இருக்குது. அண்ட் ரைடர் ட்ரையாங்கிள் பாருங்கள், ஃபுட் பேக்ஸ் வந்து ப்ராப்பராக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதுவும் கம்ஃபர்ட் ரேஞ்சில் தான் இருக்குது. அண்ட் அதே மாதிரி பில்லியன் சீட் ஃப்ளாட்டாக இருக்குது. சேடலோட ஹைட்டும் கம்மியாக இருக்குது. அதனால ஃபேமிலி யூஸ் பண்ண முடியும். ஸ்ப்ளிட் கிராப் ரயிலாக கொடுத்தாலும் ஓகே ஃபைன். நீங்கள் சிட்டிக்குள்ளே இந்த பைக்கை நல்லா யூஸ் பண்ணலாம். அண்ட் அதே மாதிரி ஃபேமிலி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. 160 போனீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சீட்டில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு சிங்கிள் சீட் வேணால் நீங்கள் 160 ப்ரிஃபர் பண்ணலாம். இல்லை கொஞ்சம் 200 ccல ஒரு பைக் வாங்கணும், அது ஸ்டைலிஷாகவும் இருக்கணும், பர்ஃபார்மன்ஸ் ஓரளவுக்கு இருந்தால் போதும், மைலேஜ் நல்லா இருக்கணும் அண்ட் ஃபேமிலி யூஸும் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த RTR 200 prefer பண்ணுங்கள். ரைடிங் போர்ஷன் நான் 5.8 ஃபீட் எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டேன். ரெண்டு காலுமே கீழே வந்து பிளேஸ் ஆயிடுச்சு, முட்டு லைட்டாக மடங்கி தான் இருக்குது. அதனால height is not a deal. And அந்த பைக்கோட wait 151 kilogram. Weight is not a deal. வெயிட்டும் manage பண்ணலாம், ஹைட்டும் ஈஸியாக பேலன்ஸ் பண்ணிட முடியும். ஹைட்டு வெயிட் 5 ஃபீட்டுக்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இல்லை அதுக்கு மேலே உங்களுக்கு டவுட் இருக்குன்னா ஒரு டெஸ்டே பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் NS 200, Duke 200 இல்லை அப்பாச்சி 160 பார்க்குறீங்கனாலும் இந்த பைக்கையும் ஜஸ்ட் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கா இல்லையானு. RTR 160க்கும் RTR 200க்கும் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. இந்த ரெண்டு பைக்கும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னாலும் நெக்ஸ்ட் நம்ம கம்பேர் பண்ணுவோம். மக்களை RTR 200 4V எப்படி இருக்குன்றதை பார்த்தோம். இந்த பைக்கோட ப்ரைஸ் பார்ப்போம். இதோட பேஸ் மாடல் பிரைஸ் 1,41,000 ஸ்டார்ட் ஆகுது. இந்த டாப் மாடலோட பிரைஸ் 1,49,000 எக்ஸ்ஷோரூம் பிரைஸ்க்கு அவைலபிளா இருக்கு. இப்போ GST கம்மியானால ஒரு 18,000லேருந்து 20,000 வரைக்கும் விலை கம்மியா இருக்கு. முதல்ல இந்த பிரைஸ் வேற, இப்போ 20,000 கிட்ட விலை கம்மியா இருக்கு. இந்த பைக்கோட வேரியன்ட்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் USDன்ற வேரியன்ட் தான் பேஸ் மாடல். அதோட பிரைஸ் 1,41,000. TFT வேரியன்ட்டோட பிரைஸ் 1,46,000. Dual channel ABS with ride மோடோட 1,48,000. And ஃபைனலா இந்த 20th anniversary limited edition வேரியன்ட்டோட price 1,49,000. இதுதான் டாப் ஸ்பெக். ஸோ இதுல தான் உங்களுக்கு எல்லா ஃபீச்சருமே வந்துடும். Traction control, TFT cluster, ride modes, Bluetooth connectivity, இது எல்லாமே உங்களுக்கு இதில் தான் கிடைக்கும். அண்ட் இப்போ ஜிஎஸ்டி கம்மியானால ஒரு 18,000லேருந்து 20,000 அந்த பைக்கோட விலை கம்மியாக இருக்குது. நான் சொன்னது ஆஃப்டர் ஜிஎஸ்டியோட எக்ஷோரூம் ப்ரைஸ் தான். ஆன் ரோட் ப்ரைஸ், இந்த பைக்கோட ஆன் ரோட் ப்ரைஸ் 1,73,000லேருந்து 83,000 அந்த ரேஞ்சில் உங்களுக்கு கிடைக்கும். இது அப்ராக்ஸான ப்ரைஸ். இது கூடவும் இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம். நான் வந்து அப்ராக்ஸான ப்ரைஸ் தான் சொல்கிறோம். டிஸ்ட்ரிக்ட் வைஸ், மந்த் வைஸ் மாறும். RTR 200 எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம். ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ப்ரோஸ், டிசைன், டிஃப்ரெண்டான design, colours, multiple colour options and graphics கொஞ்சம் ஸ்போர்ட்டியராக இருக்குது. ஹார்ட்வேர்ஸ், அந்த USD fork, traction control, assist slipper clutch, LED lightings, all LED, இதெல்லாமே வந்து நல்ல விஷயம். TFT cluster, Bluetooth connectivity, ride modes, adjustable clutch and brake levers, chrome levers எல்லாமே வந்து ப்ரோஸ் தான். கான், ஃப்ரண்ட்ல 90/90 செக்ஷன் டயர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. காம்படிட்டிவ்ஸ் போனால் 110 வரைக்கும் போகிறாங்க. பின்னாடி பார்த்தோன்னா 130/70 கொடுத்துருக்காங்க. NS 200 130/80, Duke போனா 150 செக்ஷன் டயர்ஸ். ப்ரைஸ் வேற தான் அந்த பைக்கோட பிரைஸ். பட் ஸ்டில் NS 200ல இருக்க அந்த ஓவரால் ஸ்டெபிலிட்டி ஃபீல் வந்து RTRல கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஒன் ஆஃப் the காரணம் தான் இது. டயர்ஸ் 130/70, 130/80 ஆயிருக்கலாம், இல்லை 140 போயிருந்தாங்கன்னா இன்னும் அமேசிங்காக இருந்திருக்கும். ஃப்ரண்ட்ல 90/90 தான் கொடுத்துருக்காங்க. அதை 110 அந்த ரேஞ்சுக்கு போயிருக்கலாம். Because 200 cc. இந்த இடத்துல டயர் ஏன் சொன்னேன் அப்படின்னா, RTR 160லையும் இதே டயர் செக்ஷன் தான், 200லேயும் ஒரே டயர் செக்ஷன் தான். அப்போ வந்து பையிங் ப்ரிஃபரன்ஸ் மாற போகிறது கிடையாது. அப்போ நம்ம 160-ஏ வாங்கிடலாம். அதுலேயும் ரைட் மோட்ஸ் இருக்குது, adjustable clutch and brake levers இருக்குது, TFT இருக்குது, எல்லாமே இருக்குது, ட்ராக்ஷன் இருக்குது, அசிஸ்ட் ஸ்லிப்பர் கிளச் இருக்குது. பவர் மட்டும் தான் கொஞ்சம் கம்மி, மைலேஜ் கூட கொடுக்க போகுது, சிங்கிள் சீட்டாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது பையிங் ப்ரிஃபரன்ஸ் 160 பக்கம் போயிடும். நான் அதே மாதிரி 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு விஷயம் நான் பார்த்தது மேஜரா, அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். மிச்சம் 200 cc அப்புறம் பவர் கொஞ்சம் கம்மி தான். ஸோ இந்த பைக் வந்து நல்ல மைலேஜ் ஃபோக்கஸ்டாக இருக்கணுன்றக்காண்டி பவர் டியூன் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்டில் 160 ஃபியூல் எஃபிஷியன்சி ஃபோக்கஸ்டாகவும் 200 பர்ஃபார்மன்ஸ் ஃபோக்கஸ்டாகவும் கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் நெக்ஸ்ட் லெவலில் இருந்திருக்கும். பையிங் ப்ரிஃபரன்ஸ் வேற மாதிரி இருந்திருக்கும். இந்த பைக்கோட மார்க்கெட் இன்னும் அப்ஸ்கேல் ஆயிருக்கும் அப்படின்றதான் எங்களோட கருத்து. நான் ரீசெண்டாக யோசிச்சுட்டு இருந்தேன், RTR 200 ஒரு பைக் ஒரு டைமில் எவ்வளோ ஃபேமஸாக இருந்துச்சு, இப்போ வந்து பெருசாக ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி இல்லை. அது காரணம் என்னன்னு சொல்லி ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் ஹார்ட்வேர்ஸ் அவுடேட்டடாக ஆயிருது. அதனால மக்கள் அதை விட அஃபோர்டபுளான ரேஞ்சில் அதே அளவுக்கு ஹார்ட்வேர்ஸ் கிடைக்கும் போது அங்கே போயிடுறாங்க அப்படின்றத நாங்கள் ஃபைன் பண்ணோம். அதான் இந்த வீடியோ சொல்கிறோம். இந்த RTR 200 என்னோட வியூ, என்னோட கருத்து எல்லாமே சொல்லியிருக்கேன். உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. எப்பயுமே பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க, லாங் டிரைவ் பண்ணால் கேஸ் இன்ஷூர் பண்ணிக்கோங்க. எப்பயுமே ரைட் சேஃப்லி அண்ட் ரெஸ்பான்சிபிலி.